ஹலோ குட்டீஸ், வாங்க parpom padipom. இன்னைக்கு நம்ம வீடியோல திருக்குறளை பத்தி பார்க்க போறோம். திருக்குறளை எழுதியவர் thiruvalluvar. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளோட கருத்து, எழுத்துக்கள்ல ஆன்ற எழுத்து எப்படி முதன்மையா இருக்கோ அதே போல இந்த உலகத்திற்கு கடவுளே முதன்மையானவர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
aagara mudhala எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இந்த குறளோட பொருள், நம் படித்த கல்வியின் பயன் கடவுளை வணங்குதல். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? உங்கள் குழந்தைகளுக்கு மனப்பாட பகுதி படிக்க கஷ்டமாக இருக்கா? அப்போ நீங்கள் அதை little champ two K two two at Gmail dot காம்க்கு photo எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா பிள்ளைங்க ஈஸியாக மனப்பாடம் பண்ணுற மாதிரி பிக்சர்ஸோட வீடியோ பண்ணி நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த குறளின் பொருள், கடவுள் திருவடிகளை சிந்திப்பவர்கள் இந்த உலகத்துல நீண்ட காலம் வாழ்வார்கள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இந்த குறளின் பொருள், கடவுள் திருவடிகளை தியானிப்பவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பம் இல்லை. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த குறளின் பொருள், கடவுளை வணங்குவோர்க்கு துன்பம் இல்லை. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறி நின்றார் நீடு வாழ்வார். நமது ஐந்து பொறிகளையும் அடக்கி கடவுள் வழியில் நின்றவர்கள் நீடூழி வாழ்வார்கள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறிநின்றார் நீடு வாழ்வார்.
தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த குறளின் பொருள், கடவுள் திருவடிகளை சிந்திக்காதவர்களுக்கு மனக்கவலை நீங்காது. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. இந்த குறளின் பொருள், கடவுள் திருவடிகளை வணங்காதவர்களுக்கு இன்பம் பொருள் கிடைக்காது. அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாளி நீந்தல் அரிது.
அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாளி நீந்தல் அரிது.
கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இந்த குறளின் பொருள், கடவுள் திருவடிகளை வணங்காத தலை, வாழ்த்தாத நாக்கு பயனற்றவை. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை.
கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த குறளின் பொருள், கடவுள் திருவடிகளை தியானிப்பவர்களுக்கு பிறவி இல்லை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை பை குட்டீஸ்.